ஹாய், நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மசாலா பவுடர் பேக்கிங் ஸ்டிக்கர் ஒட்டிகிட்ருக்கேங்க எழுதி. நான் ஆஃப்லைனில் மாவு மசாலா பொடி சேல் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பேக்கிங் தான், பேக்கிங் போட்டேன், அது ஸ்டிக்கர் ஒட்டிகிட்ருக்கேன். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஹாய், thank you like பண்ணதுக்கு thank you. என்னுடைய மசால் பொடி எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்த டேஸ்ட்டுங்க. இங்கே எல்லாருமே ரொம்பவே விரும்பி வாங்குறாங்க. நான் ஆஃப்லைனில் மாவு மசாலா பொடி ரெண்டுமே சேல் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக போயிட்டுருக்கு. Thank you. நம்ம சேனல் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ்.
மசால் பொடியெலாம் காலி ஆயிடுச்சு. இப்போ அதுதான் பேக்கெட் போட்டுட்ருக்கேன். மாவு அரைச்சி கலக்கியாச்சு. ஈவினிங் வரவங்களுக்கு மாவு ஊற்றிட்டு அப்படியே மசால் பொடி நம்ம கொடுத்துடலாம். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னுடைய மசாலா பொடி எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்துவமான டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் என்னுடைய மசாலா பொடிகள் எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்த டேஸ்ட்டுங்க. நான் எல்லா விதமான மசால் பொடிகளும் விற்கிறேன். கொத்தமல்லி, மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, கரம் மசால், கறி மசால், சிக்கன் மசால், மட்டன் மசால்னு எல்லா மசால் பொடிகளுமே விற்கிறேன். எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்த டேஸ்ட்டுங்க. நான் டெய்லி காலையிலுமே ஏர்லி மார்னிங் லைவ் வருவேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் மதியம் லைவ் வந்திருக்கேன். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். பார்த்தீங்கன்னா பேக்கிங் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதை கம்ப்ளீட் பண்ணால் அடுத்ததான் மாவு கலக்கி வச்சுட்டுங்க. ஈவினிங் எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு மாவு ஊற்ற மாவு ஊற்றிடலாம். மாவு ஊற்றிடுவேன், சாரி. நம்மளோட சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இதுதான் கடைசி பேக்கெட். இதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டா இப்போ வேலை கம்ப்ளீட். நம்ம மசாலா பொடிலாம் இங்கே ஆஃப்லைனில் எல்லாருமே ரொம்பவே விரும்பி வாங்குறாங்க. ஹாய், மசாலா பேக்கிங் தாங்க போயிட்டுருக்கு. மசாலா எல்லாம் பேக்கெட் போட்டுட்ருக்கேன். பார்த்திங்கன்னா எல்லாமே பேக்கெட் போட்டாச்சு. இதெல்லாம் கால் கிலோ பேக்கெட். ஈவினிங் ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க கால் கிலோ பேக்கெட் போட்டு வைங்கன்னு. எனக்கு டைம் இப்போ தான் கிடச்சி, அதுதான் பேக்கெட் போட்டுட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் பேக்கெட் போடுற வேலை இருக்குங்க. இதை முடிச்சிட்டா அடுத்தது மாவு கலக்கி வச்சுருவேன். ஈவினிங் பேக்கெட் கேட்டவங்களாம் வந்து மசாலா பொடி வாங்கிக்குவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாளைக்கு சிக்கன் மசாலா ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நம்மளுடைய மசாலா பொடிகள் எல்லாமே தனித்துவமான டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்த டேஸ்ட்டுங்க. நான் பார்த்திங்கன்னா சேனல் ஒன்றரை வருஷமாக நான் போட்டுட்ருக்கேன். நல்ல மசாலா பொடி வீடியோக்கள் தான் போடுறேன். பட் ஏன் நம்மளுடைய சேனலில் நான் நினச்ச அளவு போகலன்னு தெரில. அதனால தான் சரி ஓகே லைவ் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு லைவில் லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஹாய், இப்போ அடுத்ததான் நம்ம கறி மசாலா தாங்க பேக்கெட் போட போகிறோம். கறி மசாலா இருக்குது, பட் கால் கிலோ பேக்கெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி அதை போட்டுடலாம் அப்படின்னு கறி மசாலா எடுத்திருக்கேன். ப்ளீஸ் நம்மளுடைய சேனல் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi, thank you, thank you so much. Thank you. Like பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். Thank you.
Thank you. நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் எப்போவுமே டெய்லி அஞ்சு மணிக்கு லைவ் போகிறோம். அடுத்ததாக ஈவினிங் இனிமேல் மூணு மணிக்கு லைவ் வரலான் இருக்கேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Two babies, one daughter and one son. பாப்பா தம்பி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. Thank you. First of all உங்களுக்கு ரொம்ப thank you. உங்கள் கம் சாரி உங்கள் கமெண்ட் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. எனக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எப்படி சிலர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறதே சிலர் காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். பட் உங்கள் கமெண்ட் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you. புரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுறது கூட ஒரு எப்படி சொல்கிறது, அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறது கூட ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல மனசு. ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ்.
நம்மளுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. ஹாய், thank you like போட்டதுக்கு. நம்மளுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கவர்லாம் மாற்றி மாற்றி வச்சுட்டு தேடிட்டு இருக்கேன். Okay guys, thank you so much. இவ்வளோ நேரம் நம்ம லைவுக்கு வந்து நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு லைவில் நம்ம மீட் பண்ணலாம். ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து என் கூட லைவில் ஜாயின் பண்ணதுக்கு, நான் எனக்கு லைக் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது, ரொம்ப உற்சாகமாக எனக்கு இருந்தது. So thank you so much. Hi. இனிமேல் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வரவங்களுக்கு நம்ம மாவு மசால் பொடிலாம் கொடுக்கணும். Hi, thank you. Like பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படி நம்மளுடைய சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நாளைக்கு மூணு மணிக்கு லைவ் வரேன். இயர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு நான் டெய்லியுமே இப்போ ரெண்டு மூணு நாளாக லைவ் வந்துட்டு தான் இருக்கேன். Good evening. Ah thank you. Good evening. Thank you so much. நீங்கள் லைக் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படி நம்மளுடைய சேனல் அப்படி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இல்லை, இனிமே தான். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. நீங்கள் என் கூட எல்லாம் வந்து இவ்வளோ நேரம் ஜாயின் பண்ணதுக்கு, ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் லைக் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு நான் மீட் பண்ணுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு இல்லைங்களா? இனிமேல் மாவுக்கு எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. மாவு கலக்கி வச்சுட்டேன், மசாலா பொடியும் பேக்கெட் போட்டாச்சு. ஸோ இனிமேல் நம்ம தொழிலை போய் பார்க்க வேண்டியது தான். நாளைக்கு கண்டிப்பாக நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி.